ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து எல்லாருமே ஈஸியா செய்யக்கூடிய வகையில இன்னைக்கு ஒரு அட்டகாசமான பாகக்காய் புளிக்குழம்பு செஞ்சு காட்ட போறேன். டேஸ்ட் வேற லெவலுக்கு போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து ஒரு அட்டகாசமான நாட்டு பாகக்காய் நமக்கு கிடைச்சிருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு செஞ்சு காட்ட போறேங்க. அதுக்கு தேவையான பொருளை ரெடியா எடுத்து வச்சாச்சு. இப்ப நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்களா? இப்ப அடுப்பத்தை வச்சு கடலை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. இது சூடா இருக்கும். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, நூத்தி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உளிச்சு நறுக்கி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பத்து பன்னெண்டு பூண்டு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப வந்து பாக்காய் சேர்த்திக்கலாங்க. இப்ப வெங்காயம் பாருங்க, ஏற்கனவே ஒரு முப்பது பர்சன்ட் வெந்திருந்தது. இப்ப நம்ம பாக்காய் சேர்த்தியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க, சீக்கிரமா வதங்குறதுக்காக. பாருங்க, வெங்காயம், பூண்டு, பாகக்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. பாருங்க, எல்லாம் இப்ப சுருங்கிருச்சு பாருங்க. பாக்காய் எல்லாம் சுருங்கி வருது பாத்தீங்களா? ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு நாலு தக்காளி, மீடியமான தக்காளி, நாலு தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி இப்ப நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. தக்காளியோட ஜூஸ் எல்லாம் சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். இப்ப மசாலோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்ப நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி வச்சிருக்கோம். ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கோம். இதை ஊத்திக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப இந்த பாக்கா புளிக்குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தியாச்சுங்க. ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கிறோம். இனி ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திட்டு பண்ணிட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்ல ஒரு அருமையான பாகக்காய் புளிக்குழம்பு ரெடிங்க. இனி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்புல இருக்கணும். இப்ப என்ன செய்யலாம்னா, கொஞ்சமா நம்ம வந்து இந்த கசப்பு, நல்லா கசப்புங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா கசப்பா இருக்கு. அரை டீஸ்பூன் மட்டும் கரும்பு சக்கரை சேர்த்துக்கலாம். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மீடியமான ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டுங்க, ரொம்ப அருமையா குழம்பு வந்திருக்குது. நாட்டு பாகக்காய்க்கனால கொஞ்சம் கசப்பு இருக்கனால தான் நான் சக்கரை சேர்த்திருக்கேன். இல்லாட்டி சக்கரை சேர்த்த மாட்டேன். நீங்க வேணும்னா தேங்காய் பால் சேர்த்திக்கிங்க, இல்லாட்டி தேங்காயும் கூட சேர்த்தலாம். இன்னைக்கு நம்ம புளிக்குழம்புங்கிறனால இன்னைக்கு நான் தேங்காய் பெருசா சேர்த்துல வேண்டாம் சொல்லி முடிவு பண்ணி விட்டுருக்கேன். ஒரு சூப்பரான பாக்காய் புளிக்குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா?